Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அறிமுக இயக்குனர் விநாயக் துரையின் டைரக்ஷனில் வெளிவந்திருக்கும் படம்தான் வல்லவன் வகுத்ததடா. பகவத்கீதையின் முக்கிய குவாட்ஸை முன்னிலையாக வைத்து அதன் அடிப்படையில் இந்த கதையை பண்ணியிருக்கிறார் இயக்குனர். சமுதாயத்தில் இப்படியெல்லாம் கூட இருக்கிறார்களே என்பதை பல திருப்புமுனையோடு சொல்லப்பட்டிருக்கிறது. தேஜ் சரண்ராஜ், ராஜன் பாலச்சந்திரன், அனன்யாமணி, swathi, Meenakshi Aditya, Regin rose இவர்கள்தான் இந்த கதையின் முக்கிய கதாபாத்திரங்கள். அவர்களுடைய இயல்பான நடிப்பு படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆரம்பத்திலிருந்து கிளைமேக்ஸ் வரை திருப்பங்கள் இருந்து கொண்டே இருப்பதால் படத்தை இன்ட்ரெஸ்டாக ரசிக்க முடிகிறது. பல காட்சிகளில் கதையின் சௌகரியத்துக்காக ஏற்ற மாதிரி லாஜிக் இல்லாமல் இருக்கிறது. முக்கியமாக நகைக்கடையில் வாங்கிய நெக்லஸை வில்லன் வீட்டிற்கே வந்து அதை மாற்றி டூப்ளிகேட் வைப்பதெல்லாம் நம்பும்படியாக காட்சிப்படுத்தவில்லை. சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் அந்த சூழ்ச்சியே தர்மம்தான் என்ற தத்துவத்தை இயக்குனர் சொல்லியிருக்கிறார். கடவுள் வரம் தரமாட்டான், வாய்ப்பு தான் தருவான் என்கிற வசனமும் குறிப்பிடத்தகுந்தது. காட்சி அமைப்பில் எளிமை தெரிகிறது, ஆனால் இந்த கதைக்கு போதுமானதாக இருக்கிறது. மெயின் கேரக்டரில் நடித்திருக்கும் swathi யதார்த்தமான அழகோடு நன்றாகவே இருக்கிறார், நன்றாக நடித்திருக்கிறார். ஆக்டிங் ஸ்கூலில் படித்தவராம் இவர். தில்லுமுள்ளு செய்கிறார், அதே நேரம் பல பேரின் காதலியாக நம்ப வைக்கிறார். நாட்டின் இன்றைய யதார்த்தத்தின் பிரதிபலிப்பு தான் swathi கேரக்டர். தேஜ் சரண்ராஜ் மற்றும் நடித்துள்ள மேல் கேரக்டர்ஸ் வித்தியாசமான நடிப்பில் பெயர் வாங்குகின்றனர். ஐந்து கதாபாத்திரங்களின் வாழ்வில் நடக்கும் சம்பவங்கள் பரபரப்பான திருப்பங்களை கிரைம் டிராமாவாக சொல்லப்பட்டிருப்பதை படத்தை கவனிக்க வைக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.